வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முன்பு தலைமை ஆசிரியரை கண்டித்தும் மற்றும் பள்ளியில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்து பெற்றோர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ஆதிச்சனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இருந்து வருகிறது. அப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பொறுப்பு தலைமை ஆசிரியராக மங்கைக்கரசி என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் மங்கையரசி என்பவர் பெற்றோர்களின் குறைகளை கேட்காமல் முறைகேட்டில் ஈடுபட்டு தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், மேலும் காலை உணவு திட்டத்தில் மாணவர்களை மிகவும் சிரமப்படுத்துவதாகவும் கூறி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இருந்தனர். இதுகுறித்து வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்ட பலரிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதில் அதிருப்தி அடைந்த அக்கிராமத்தை சேர்ந்த முன்னாள் மாணவர் திருஞானம் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் பள்ளி முன்பு திரண்டு முற்றுகை போராட்டம் நடத்தினர். அப்பொழுது பள்ளி தலைமை ஆசிரியரை கண்டித்தும் பெற்றோர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் இதுகுறித்து பெற்றோர்கள் தெரிவிக்கையில், பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு முன்வர வேண்டும். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க உள்ளோம். அதிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மாணவர்களின் டிசியை பெற்றுக்கொண்டு வேறு பள்ளியில் சேர்க்க திட்டமிட்டுள்ளோம் என்றனர். இச்சம்பவம் காரணமாக பள்ளி வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
ஆதிச்சனூர் துவக்கப்பள்ளியில் நடைபெறுகின்ற பொறுப்பற்று செயல்படுகின்ற பொறுப்பு தலைமை ஆசிரியர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை சம்பந்தப்பட்ட வட்டார கல்வி அலுவலருக்கு கடந்த 15 தினங்களுக்கு முன்னாடியே நாங்கள் அறிவித்திருந்தோம். இதுநாள் வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காலை உணவு திட்டமானது எங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் முறையாக கிடைக்கப்பெறவில்லை. அது சார்ந்து பொறுப்பு தலைமை ஆசிரியரிடம் நாங்கள் கேட்கும்போது பொறுப்பற்ற முறையில் பதிலளிக்கிறார்கள். எங்கள் குழந்தைகள் ஏதோ பொது விழாக்கள், திருவிழாக்கள் மற்றும் கோவில் தலங்களில் யாசகம் பெறுவது போல காலை உணவு திட்டத்திற்காக தட்டுக்களை கையில் ஏந்தி சிரமமான சூழ்நிலையில் நிற்க வேண்டியிருக்கிறது. இதனை கேட்கும்போது எதுவாயினும் நீங்கள் வட்டார கல்வியாளர்களை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று பொறுப்பற்ற முறையில் பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். பள்ளி வாரா குழந்தைகளை அழைத்து வருவதற்கு 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களை வேலையாட்களைப் போல நடத்தி அந்த குழந்தைகளை பள்ளி வளாகத்தை விட்டு வராத குழந்தைகளின் வீட்டுகளுக்கு அனுப்பி அந்த குழந்தைகளை அழைத்து வருமாறு வேலையாட்களாக நினைத்து அந்த குழந்தைகளை துன்புறுத்துகிறார்கள். இது சார்ந்து தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்த போது எனக்கு தெரியாது, இங்கு நடக்கவில்லை என்று மறுக்கிறார்.
அடுத்து வங்கி கணக்கு, தலைமை ஆசிரியரின் வங்கி கணக்கிலிருந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பணத்தை கையாடல் செய்திருக்கிறார். அது சார்ந்து கேட்கும்போது எனக்கு தெரியாது என்று தான் பதில் அளிக்கிறார். பணமே வரவில்லை என்று கூறுகிறார். பணம் வந்ததுக்கான அறிக்கையை தரவா என்று வினா எழுப்பும்போது ஆம் என்று ஒப்புக்கொள்கிறார். ஸ்டேட்மெண்ட்டு, வங்கி ஸ்டேட்மெண்ட்டை எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்கள் பேரண்ட்ஸ் சார்பாக கேட்கும்போது தரேன்னு சொல்லியிருக்காங்க. வட்டார கல்வியாளரும் தர சொல்லி சொன்னாங்க. 15 தினங்கள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான பதிலையும் தரல. தமிழக அரசு கொண்டு வந்த பள்ளி மேலாண்மை குழு என்கிற திட்டத்தை இந்த வருஷம் மறு கட்டமைப்பு செய்ய சொல்லியிருந்த போது பள்ளி மேலாண்மை குழுவினுடைய பொறுப்பு என்ன, பள்ளி மேலாண்மை குழுவுக்கும் அரசுக்கும் மாணவர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் உள்ள உறவு என்ன என்பதை அனைத்து பெற்றோர்களுக்கும் புரிய வைக்க வேண்டியது தலைமை ஆசிரியரின் கடமையாக உள்ளபோது எந்த விதமான கருத்துக்களையும் அனைத்து பெற்றோர்களையும் வரவழைத்து பகிராமல் சர்வாதிகாரமாக தன்னிச்சையாக தனக்கு இணைவான பெற்றோர்களை மட்டும் அந்த பொறுப்பில் அமர்த்தி கொண்டு எந்த விதமான பள்ளி மேலாண்மை குழுவினுடைய நடைமுறை விஷயங்களையும் அனைத்து பெற்றோர்களுக்கும் செயல்படுத்துவது இல்லை. எங்களுடைய கோரிக்கையை நிராகரிக்கிற இந்த பள்ளி நிர்வாகத்தையும் வட்டார கல்வி அலுவலரையும் கண்டித்து நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை மாற்றுப் பள்ளியில் அழைத்து கொண்டு சேருவதற்கு டிசி வாங்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த பள்ளி வளாகத்திற்கு வந்தோம். எங்களோடு உள்ள சக பெற்றோர்கள் நமது பள்ளி, நாம் ஏன் டிசியை வாங்க வேண்டும், இது சார்ந்து பள்ளி நிர்வாகமும் வட்டார கல்வி அலுவலரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் நாம் மாவட்ட ஆட்சித்தலைவரை அனைவரும் நேரில் சென்று அணுகி நம்மளுடைய குறைகளை கேட்டறிந்துவிட்டு நமக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை என்றால் திரும்ப நம்ம மாற்றுப் பள்ளியில் சேர்த்துக்கொள்ளலாம் என்று அனைவரும் சேர்ந்து கலந்து பேசி முடிவெடுத்ததன் பேரில் நாங்கள் டிசி வாங்குகிற எண்ணத்தை கைவிட்டிருக்கின்றோம். அனைவரும் டிசிக்கான படிவங்களை தயார் செய்து பூர்த்தி செய்து எடுத்து வந்துள்ளோம். நமது பள்ளி, நமது ஊர், நமது அரசாங்கம், நாம் ஏன் நம் குழந்தைகளை வெளியே கொண்டு செல்ல வேண்டும், நம் பிள்ளைகளை நம் பள்ளியில் தான் நாம் படிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று டிசி கேட்ட, மாற்று சான்றிதழ் கேட்டிருந்த அந்த எண்ணத்தை கைவிட்டு ஓரிரு நாட்களில் அனைத்து பெற்றோர்களையும் ஒருங்கிணைத்து நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்களுடைய அனைத்து குறைகளையும் அவரிடம் கொடுப்பதாக உள்ளோம். கொடுத்த பிறகு அனைத்து பெற்றோரும் கலந்து பேசி அடுத்த கட்ட நிலைக்கு எங்களுடைய குறைகளை எடுத்து செல்வோம். பேர் ஆதிச்சனூர் முன்னாள் மாணவர் பி. திருஞானம்.